ஹாய்ங்க, இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாழைத்தண்டை வச்சு வாழைத்தண்டு பொரியல். நம்மளுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷுங்க. சிறுநீரக கற்களை எல்லாம் கரைக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. இதை வந்து வாரத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம சேர்த்திக்கிறது ரொம்ப நல்லது நம்மளோட சாப்பாட்டில். இன்னைக்கு இதை வச்சு பொரியல் தான் செய்ய போறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம்.
வாழைத்தண்டு பொரியலுக்கு தேவையான பொருட்கள்: கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காய்ந்த மிளகாய், உப்பு, மஞ்சள் தூள், வெங்காயம், தேங்காய் துருவல். இப்போ வந்து தண்டோட மேல் தோலையில நம்ம உரிச்சு எடுத்தாச்சு. இதை வந்து ரவுண்ட் ஷேப்ல கட் பண்ணி நார் எடுத்துக்கலாம். இப்படி நம்ம கட் பண்ண கட் பண்ணவே இதுல வரக்கூடிய நாரை வந்து இப்படி உரிச்சு எடுத்துடலாம். நாரோட சமைச்சா நம்மளால சாப்பிட முடியாது. அதனால நார் இதுல இருக்கக்கூடிய நாரையெல்லாம் எடுத்துடணும். இப்போ வாழைத்தண்டை கட் பண்ணியாச்சு. கட் பண்ண வாழைத்தண்டை நம்ம தண்ணிக்குள்ள போட்டு வச்சிடலாம். வாழைத்தண்டு ரெடி பண்றதுக்கு அடுப்பை சூப்பரா கோலம் போட்டு ரெடி பண்ணியாச்சு. வாழைத்தண்டை வணக்கிடலாம்.
எண்ணெய் ஊத்திக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்ப கடுகு சேர்த்திக்கலாம்.
கடுகு வெடிச்சதும் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதோட சேர்த்திக்கலாம். இப்போ வெட்டி வச்சிருக்கிற ஒரு கப் பெரிய வெங்காயத்தை இதோட சேர்த்திடலாம்.
கருவேப்பிலை, காய்ந்த மிளகாய் மூன்று, தண்ணியில போட்டு வச்சிருக்கிற வாழைத்தண்டை தண்ணியை வடிச்சிட்டு வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு, இதோட சேர்த்திக்கலாம். இப்ப உப்பு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இதோட நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போ தண்டுல இருக்கிற தண்ணியெல்லாம் சுண்டிருச்சு. இந்த எண்ணெயோட நல்லா வந்து வதங்கிருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு அப்படியே வந்து சும்மாவே நான் வதக்கி விட்டேன். இப்போ இதுல ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்டு மிதங்குற அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்டு நல்லா வேகணும். ஒரு பத்து நிமிஷம் இதை மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். நம்மளுக்கு வந்து தண்டு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம ஊத்துன தண்ணி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வத்திருச்சு. வத்தி போய் தண்ணி எதுவுமே இல்லாம சுண்டி பூ மாதிரி வெந்துருச்சு. இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் துருவலை இதோட ஆட் பண்ணிடலாம். சூப்பரான தண்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதை சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாத்துடலாம்.
வாழைத்தண்டு பொரியலை சாப்பிட்றதுக்காக வாழை இலை போட்டுருக்கிறேன். வாழை இலை போட்டு சாப்பாடு சுட சுட அதில் வந்து பரிமாறி இருக்கிறேன். இப்போ சூடான சாப்பாட்டோட நம்ம செஞ்சு வச்சிருக்கிற சூடான வாழைத்தண்டு பொரியலை அதில் பரிமாறிக்கலாம்.
பார்க்கும்போதே ரொம்ப டெம்டிங்காக இருக்குதுங்க. இதை சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் வாங்க. யாருக்கெல்லாம் வாழைத்தண்டு பொரியல் பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
டேஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த தண்டோட டேஸ்ட் செம்மையா இருக்குங்க. செம்ம சூப்பரா இருக்குங்க. உண்மையிலுமே செம்ம சூப்பரா இருக்குங்க. நான் நினைக்கவே இல்லை இந்த அளவுக்கு டேஸ்ட் வரும்னு. இது வந்து எந்த வாழைத்தண்டுன்னு பாத்தீங்கன்னா நாங்க வந்து பூவன் வாழையோட எடுத்திருக்கிறோம். எல்லா வாழைத்தண்டுலயுமே மருத்துவ குணம் இருக்குதுங்க. எந்த தண்டா இருந்தாலும் நம்ம சேர்த்திக்கலாம். வாரத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம கண்டிப்பா சேர்த்திக்கணும். இது வந்து ஜென்ஸும் கண்டிப்பா சேர்த்திக்கணும். குழந்தைங்களுக்கும் கொடுங்க, பெண்களுக்கும் நல்லதுதான். கல் இருக்கிறவங்க வந்து இதை வந்து ரெகுலரா எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா, வாரத்துல ஒரு மூணு நாள் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் போக தேவையில்லை. நம்மளுக்கு வந்து உணவே மருந்துங்க. அந்த வகையில தண்டோட பெனிஃபிட்ஸ் வந்து ரொம்ப அதிகங்க. நம்ம கண்டிப்பா இதை வந்து நம்ம வந்து நம்மளோட உணவுல சேர்த்திக்கணுங்க. சரி, ஓகேங்க. சிம்பிளான செய்முறை தான். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டாடா, பை பை. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.